அமித் ஷா சர்ச்சை பேச்சால் நாடாளுமன்றம் முடக்கம். பிரதமர் மோடியுடன் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி ஆகியோர் சந்திப்பு. கள்ளச்சாராய விற்பனை தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் கேள்விகளுக்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பண்ருட்டி அருகே கெடிலமாற்று வெள்ளத்தால் விளைநிலங்களில் பத்து அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலை. நடுவண் அரசை கண்டித்து அனைத்து மாநில தலைநகரங்களிலும் ஆளுநர் மாளிகைகளை முற்றுகையிட்டு காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். திருச்சி அருகே உயரழுத்த மின்கோபுரத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஒப்பந்த ஊழியர்கள் இரண்டு பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. கடலூர் மாநகராட்சியில் பொறியாளர்கள் சரிவர வேலை செய்வதில்லை என மேயரிடம் மாமன்ற உறுப்பினர்கள் புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து பதினெட்டு பவுன் நகைகள் கொள்ளை. காவல்துறை விசாரணை. அரியலூர் அருகே கோவிந்தபுரம் ஓடையில் மூட்டை மூட்டையாக மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் நடுவம் அமைக்க இருநூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. பன்னாட்டு சுண்டாட்ட போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை காசிமாவுக்கு தமிழக அரசு சார்பில் ஒரு கோடி ரூபாய் பரிசு.